இது உங்கள் Tamil Nesan TV YouTube channel.
சட்டமன்ற உறுப்பினர்கள் கூட்டாக லஞ்சம் வாங்கியதை பற்றி பேசும் காணொலி கசிந்தது. ஒரு மாநிலத்தில் தொழிலதிபருக்கு குத்தகையை பெற்றுத் தருவதற்காக தங்களுக்கு வழங்கப்பட்ட லஞ்ச பணம் குறித்து சில சட்டமன்ற உறுப்பினர்கள் கூட்டாக அமர்ந்து பேசும் காணொலி கசிந்துள்ளது. இந்த காணொலியை வெளியிட்ட நபர் பாதுகாப்பு கோரி SPRM இருந்து கலந்து பேசியதாக மலேசியா கினி இணைய ஊடகம் செய்தி வெளியிட்டுள்ளது. சம்பந்தப்பட்ட காணொலி ஆதாரத்தை ஒப்படைக்கும் நபருக்கு சட்டப்படி முறையான பாதுகாப்பு வழங்கப்படும் என SPRM உத்தரவாதம் அளித்துள்ளதாக நம்பப்படுகிறது. சம்பந்தப்பட்ட குத்தகைக்கான ஒரு தொழிலதிபர் லட்சக்கணக்கில் பணத்தை சட்டமன்ற உறுப்பினர்களுக்கு லஞ்சமாக கொடுத்துள்ளார். அதில் சில சட்டமன்ற உறுப்பினர்கள் சம்பந்தப்பட்ட மாநிலத்தின் உயர் பதவிகளை வகிப்பவர்கள் என நம்பப்படுகிறது. இந்த விவகாரம் தொடர்பில் மொத்தமாக 8 காணொலிகள் கசிந்துள்ளன. மாநில அரசு அந்த குத்தகையை உரிமத்தை ரத்து செய்ததால் கொடுத்த பணத்தை திருப்பி கேட்கும் போது அந்த காணொலி எடுக்கப்பட்டுள்ளதாக நம்பப்படுகிறது. அதில் அந்த தொழிலதிபரின் முகம் சரியாக தென்படவில்லை. அதோடு லஞ்சமாக வாங்கிய பணத்தை தவணை முறையில் திருப்பிக் கொடுக்க சட்டமன்ற உறுப்பினர்கள் வாக்குறுதி அளித்துள்ளனர். விரைவில் இது குறித்து SPRM முழு விசாரணை நடத்தி சம்பந்தப்பட்டவர்களை சட்டத்தின் முன் நிறுத்தும் என எதிர்பார்க்கப்படுகிறது. பணி ஓய்வு பெற்றேனா? ஜொகூர் போலீஸ் தலைவர் டத்துக்குமார் மறுப்பு. ஜொகூர் மாநில போலீஸ் தலைவர் பொறுப்பிலிருந்து தாம் பணி ஓய்வு பெறுவதாக பரவி வரும் தகவலில் உண்மை இல்லை என டத்தோ எம் குமார் தெளிவுபடுத்தினார். சமூக ஊடகங்களில் தாம் பணி ஓய்வு பெற்றதாக வெளிவந்துள்ள செய்தி போலியானது. இதுபோன்று போலியான செய்திகளை வெளியிடுவது சட்டப்படி குற்றமாகும். அதோடு கடும் நடவடிக்கைகளையும் எடுக்கப்படும் என்று அவர் எச்சரித்தார். போலீஸ் படையில் நிகழும் மாற்றங்கள் குறித்து அதிகாரப்பூர்வ பக்கத்தின் மூலம் மட்டுமே அறிவிக்கப்படும் என்று டத்துக்குமார் கூறினார். PPP கட்சியின் தீபாவளி பொது உபசரிப்பு ஏராளமான மக்கள் கலந்து கொண்டு சிறப்பித்தனர். நீண்ட இடைவெளிக்கு பிறகு PPP கட்சியின் தீபாவளி பொது உபசரிப்பு மிகவும் விமர்சையாக நடைபெற்றது. கோலாலம்பூர் கம்புங் அட்டாப்பில் அமைந்துள்ள PPP கட்சியின் தலைமையகத்தில் கலை கலாச்சார பாரம்பரிய விழாவுடன் பொது உபசரிப்பு நடைபெற்றது. கட்சியின் தேசிய தலைவர் டத்தோ லோகபாலா, PPP கட்சியின் மூத்த உதவி தலைவர் டத்தோ மோகன், டத்தோ இளையப்பன் ஆகியோர் குத்துவிளக்கேற்றி தீபாவளி கொண்டாட்டத்தை தொடங்கி வைத்தனர். மஇகாவின் முன்னாள் உறுப்பினராக daljit singh தற்போது PPP கட்சியில் இணைந்து தேசிய பொருளாளராக செயல்பட்டு வருகிறார். இவர்களுடன் PKR கட்சியின் முன்னாள் உதவி தலைவர் தியான்சுவாவும் கலந்து கொண்டார். PPP மூவினத்தவர்கள் அங்கம் வகிக்கும் கட்சி என்பதால் தியான்சுவா அதில் இணையக்கூடிய வாய்ப்பு பிரகாசமாக உள்ளது என நம்பப்படுகிறது.
மலேசிய இந்தியர் பொற்கொள்ளர் சங்கத்தின் தலைவர் டத்தோ ஹஜி ரசூல் சிறப்பு பிரமுகராக கலந்து கொண்டார். இன்று காலை 11 மணி முதல் மாலை 3 மணி வரை நடைபெற்ற இந்த தீபாவளி விருந்து உபசரிப்பில் மூவினத்தை சேர்ந்த ஏராளமான மக்கள் கலந்து கொண்டனர். அனைவருக்கும் சுவையான உணவும் பரிமாறப்பட்டது. இந்நிகழ்ச்சியில் சிறார்களுக்கு டத்தோ லோகபாலா அன்பளிப்புகளை எடுத்து வழங்கினார். நிகழ்ச்சிக்கு பின்னர் செய்தியாளர்களிடம் பேசிய அவர், கட்சியின் புதிய வடிவிலான சின்னம், தேசிய முன்னிலையில் அங்கத்துவம் வகிப்பது உள்ளிட்டவை பல தகவல்களை பகிர்ந்து கொண்டார்.
இன்னையிலேருந்து PPP வந்து தினசரி மக்களை பார்க்குறதுக்கு நாங்கள் ஒரு திட்டம் போட்டிருக்கோம். ஏன் இந்த திட்டம்னா, நாங்கள் எங்கள் ஆராய்ச்சியில் வந்து எங்களுக்கு என்ன தெரிஞ்சு போச்சுன்னா, மந்திரிகள், எம்எல்ஏக்கள், கட்சி தலைவர்கள் இவங்க அவங்களுக்கு வரைக்கும் நேரம் இல்லை பார்க்குறதுக்கு. அவங்க ரொம்ப படிச்சிருக்காங்க. இருந்த பொழுதும் மக்களை வந்து பார்க்குறதுக்கு அவங்களுக்கு நேரம் இல்லை. அதனால் நாங்கள் சரி, நாங்கள் மக்களை பார்க்குறோம். எனக்கு நாங்கள் மக்கள் மும்போக்கு வச்சு கட்சியில், அதனால் நாங்கள் மக்களை பார்க்குறதுக்கு முடிவு பண்ணியிருக்கோம். ஒரு தீர்மானம் எடுத்திருக்கோம். இந்த வேலையில் உங்கள் அனைவருக்கும் என் இனிய தீபாவளி நல்வாழ்த்துக்கள். எல்லாத்துலையும் ஸ்டார்ட் பண்ணுவோம். ஆனால் ஹெச்கியூவில் ஸ்டார்ட் பண்ணுறோம் முதல்ல, அப்புறம் ஸ்டேட்லலாம் ஸ்டார்ட் பண்ணுவோம். இனிப்பில் வந்து நாங்கள் 5 வருஷம் போராடி தேய்ச்சி கிடிச்சு எல்லாம் வந்துட்டோம். திருப்பி இப்போ வந்து எல்லாருக்கும் நாங்கள் வந்து ஒரு சேவை செய்கிறதுக்கு எங்களுக்கு ஒரு வாய்ப்பு இருக்குது. அதே வேலையில் புழுப்புனா என் கூட இருந்தவங்க பல பேர் இங்கே இல்லாமல் போயிட்டாங்க. அதுதான் பிரச்சனை. அதெல்லாம் என்னதான் வந்து துக்கமும் இருக்குது. என் டத்தோஸ்ரீ மெக்லின் எங்கள் கூட இல்லை இந்த காலகட்டத்தில்.
சட்டவிரோத குடியேறிகள் நாட்டிலிருந்து வெளியேறுவதற்கு உதவும் கெஸ்டேலோ கும்பலின் நடவடிக்கை முறியடிப்பு. ஆவணங்கள் இல்லாத கள்ளக்குடியேறிகள் சட்டவிரோதமான முறையில் கடல் மார்க்கமாக நாட்டை விட்டு வெளியேற உதவும் கெல்தேசோ கும்பலை அதிகாரிகள் முறியடிக்க வெற்றிகரமாக முடித்துள்ளனர். புக்கிட் அமான் மனித வர்த்தகம் மற்றும் புலம்பெயர்ந்தோர் கடத்தல் எதிர்ப்பு துறையின் 3D பிரிவு தாஞ்சுங் காராங் மற்றும் ரவாங்கில் மேற்கொண்ட அதிரடி சோதனையில் அக்கும்பலின் நடவடிக்கை அம்பலத்திற்கு வந்தது. இந்த கும்பல் ஒவ்வொரு சட்டவிரோத குடியேறியிடம் இருந்தும் பயண கட்டணமாக 1500 முதல் 2300 வெள்ளி வரை வசூலித்து வந்துள்ளது தொடக்க கட்ட விசாரணையில் தெரிய வந்துள்ளதாக புக்கிட் அமான் குற்றப்புலனாய்வு துறையின் 3D உதவி தலைமை இயக்குநர் ACP Sofiane Santong தெரிவித்தார். கடந்த புதன்கிழமை மாலை 6 மணி அளவில் மேற்கொள்ளப்பட்ட முதல் சம்பவத்தில் இரு படகுகளை கடல் போலீசாரும் மலேசிய கடல்சார் அமலாக்க முகமையும் பாகான் தெஹ்ராங் கடல் மைல் பகுதியில் தடுத்து நிறுத்தியதாக அவர் சொன்னார். அப்படகுகளில் மேற்கொள்ளப்பட்ட சோதனையில் 19 ஆண்கள், 14 பெண்கள், 3 சிறார்கள் உள்ளிட்ட 36 இந்தோனேசிய பிரஜைகளும் 2 படகோட்டிகளும் கைது செய்யப்பட்டனர். இந்த கைது நடவடிக்கையின் எதிரொலியாக குடாங்கில் உள்ள ஒரு குடியிருப்பில் மேற்கொள்ளப்பட்ட சோதனையில் 20 ஆண்கள், 5 பெண்கள், ஒரு சிறுவன் உள்ளிட்ட 26 இந்தோனேசியர்களை கைது செய்ததாக சுஃபியான் சந்தோங் கூறினார்.
ட்ரெய்லர் லாரியை மோதிய பேருந்து பயணிகள் காயமடைந்தனர். சுற்றுலா பேருந்து மற்றும் ட்ரெய்லர் லாரி சம்பந்தப்பட்ட விபத்தில் 4 பயணிகள் காயமடைந்தனர். இச்சம்பவம் வடக்கு தெற்கு நெடுஞ்சாலையின் 295.4வது கிலோமீட்டரின் கோபாங் அருகே இன்று அதிகாலை நிகழ்ந்தது. இந்த விபத்து தொடர்பில் இன்று அதிகாலை 4:03 மணி அளவில் அவசர அழைப்பை பெற்றதாகவும் பேராக் மாநில தீயணைப்பு மீட்புத் துறையின் நடவடிக்கை பிரிவு இயக்குநர் சப்ரோட்சி நோர் அகமது கூறினார். தீயணைப்பு வீரர்கள் சம்பவ இடத்தை அடைவதற்குள் பயணிகள் அனைவரும் விபத்துக்குள்ளான பேருந்திலிருந்து வெளியேறிவிட்டதாக அவர் சொன்னார். அங்கு மேற்கொள்ளப்பட்ட சோதனையில் 3 பெண்களும் ஒரு சிறுமியும் லேசான காயங்களுக்கு உள்ளானது கண்டறியப்பட்டது. அந்த பேருந்து மொத்தம் 41 சுற்றுப்பயணிகளை ஏற்றிக்கொண்டு மலாக்காவில் இருந்து கெடா நோக்கி சென்று கொண்டிருந்த போது இந்த விபத்து நிகழ்ந்துள்ளது. இந்த விபத்தில் ட்ரெய்லர் மற்றும் பேருந்து ஓட்டுநர்களுக்கு காயம் ஏற்படவில்லை. காயம் அடைந்த பயணிகள் சிகிச்சைக்காக மருத்துவமனைக்கு கொண்டு செல்லப்பட்டனர் என்று ஓர் அறிக்கையின் வாயிலாக சப்ரோட்சி கூறினார்.
நம்ம தமிழ் நேசன் டிவியை லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, சப்ஸ்கிரைபர் பெல் பிரஸ் பண்ணுங்க. இது ஒரு தமிழ் நேசன் டிவி தயாரிப்பு.